என்னை மாதிரி ஒரு காட்டான் உட்கார்ந்தவரை வந்து பார் நீ என்ன நடக்குதுன்னு தெரிச்சு ஓடுவான். ஹிந்திக்கார பையெல்லாம் அவனே பெட்டி கட்டி சத்மே சலோ சலோ அவனே போயிட்டு இருப்பான். எத்தனை பேரை எங்க தூக்கி பச்சு வெளுக்கிறேன்னு தெரியாது. ஒரே வாரத்துல பெட்டியை கட்டிடுவான். கஞ்சா வச்சிருந்தான் போடுறா, அபின் வச்சிருந்தான் போடுறா, பொண்ணை கைப்பிடிச்சு வச்சிருந்தான் கற்பழிப்பு போடுறா, அங்க ஒரு பாலியல் தொல்லை போடுறா. ஒரு 1000 பேரை தூக்கி உள்ள போட்டு அவனுக்கு சோறு போடாத உள்ள வச்சு பிச்சு விட்டேன்னு வச்சுக்க.
நானும் எங்கள் ஊரில் உங்களை மாதிரி தான். என் ஏரியாவில் வேறு யாரும் இருக்கக்கூடாது, என் மொழி பேசுகிறவன் தவிர வேறு யாரும் பொழப்பு நடத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவன். நானும் உங்களை மாதிரி. அது என்னடா வார்த்தை?
ரேசிஸ்ட்.
ஆ, ரேசிஸ். ஆனால் என்னையவே இன்னொரு ஊரில் மற்றவன் அப்படி தான் பார்க்குறான்னு நினைக்கும் போது தான் உரைக்குது. பூர்வீகம் பூர்வீகம்னு சொல்லிட்டு தெரியறவன்லாம் எங்கேயோ எப்போ புலம்பெயர்ந்து இங்கே வந்தவன் தான். ஒருத்தன் எங்கே பிறக்கிறானோ அதுதான் அவன் ஊருன்னு கிடையாதுங்க. அவனுக்கு எங்கே வாழ்க்கை அமையுதோ அதுதான் அவன் ஊர்.